ஒவ்வொரு தேர்தலிலும் அரசியல் கட்சிகள் பெரும் பணத்தை செலவழித்து தனியார் நிறுவனங்கள் மூலம் கருத்து கணிப்பு என்ற பெயரில் தங்களுக்கு சாதகமான கருத்து திணிப்பை வெளியிட்டு வருகின்றன. அவ்வாறு வெளியிடப்படும் கருத்து கணிப்புகள் எந்த அளவு பொய்த்து போயின என்பதற்கு பல சான்றுகள் உள்ளன. அந்த வகையில் பண்பாட்டு மக்கள் தொடர்பகம் என்ற அமைப்பு கடந்த காலங்களில் வெளியிட்ட கருத்து கணிப்புகளின் தன்மை என்ன என்பது தேர்தல் முடிவுகள் பறைசாற்றின. மக்கள் செல்வாக்கை இழந்துள்ள கட்சிகள் ஒவ்வொரு தேர்தல்களிலும் தனியார் நிறுவனங்களை கொண்டு கருத்து கணிப்பு வெளியிடும் வழக்கத்தை கடைபிடிக்கிறது. அந்த வகையில் தேர்தலுக்கு தேர்தல் திமுக அணியே வெற்றி பெறும் என்ற வெளியிட்டு மூக்குடைக்கப்பட்ட பண்பாட்டு மக்கள் தொடர்பகம் இம்முறையும் திமுகவே வெற்றி பெறும் என்ற கருத்து திணிப்பை வெளியிட்டுள்ளது. இதே அமைப்புதான் ஆர்கே நகரில் திமுக வெற்றி பெறும் என்று கூறிய நிலையில் அந்த கட்சி டெபாசிட் தொகையை கூட இழந்தது. கருத்து கணிப்புகளின் பொய்யுரை இதன் மூலம் வெட்ட வெளிச்சமாகியுள்ள நிலையில் கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது திமுகவே ஆட்சியை கைப்பற்றும் என்ற கருத்து மோசடியையும் வெளியிட்டுள்ளது. இதே பாணியை பின்பற்றிதான் இந்த முறையும் திமுக அதிக இடங்களை பிடிக்கும் என்ற பச்சை பொய்யை பண்பாட்டு மக்கள் தொடர்பகம் நா கூசாமல் தெரிவித்துள்ளது. எல்லாவற்றிற்கும் மேலாக கருத்து கணிப்பை வெளியிட்ட நடுநிலையாளர் கருணாநிதியுடன் இருக்கும் புகைப்படமும் தற்போது வெளியாகி அவரது செயலும் வெட்ட வெளிச்சமாகியுள்ளது. இதுபோன்ற கருத்து கணிப்புகளால் எந்த வகையிலும் மனமாற்றம் ஏற்படாது என்றும் நாட்டின் மீது அக்கறையுள்ள கட்சி வேட்பாளர்களுக்கே தங்கள் வாக்குகளை அளிப்போம் என்றும் மக்கள் உறுதிபட தெரிவித்துள்ளனர்.
லட்சம் பேர் இல்லை ஒம்பது லட்சம் பேர் இருக்கிற ஓட்டர்ஸில் நூறு பேர் தான் உங்ககிட்ட கேட்பாங்களே. ஸோ நூறு பேர்கிட்ட இருக்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் மற்றவங்க ஜட்ஜ் பண்ண முடியாதுல்ல. ஸோ ஒரு ஒருத்தவங்க என்னென்ன பண்ணுவாங்க. ஸோ கருத்து கணிப்பை விட்டுட்டு நம்ம யோசித்து ஒரு முடிவு எடுத்தோன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல கவர்மெண்ட் நம்ம கிடைக்கும்னு சொல்லிட்டு என்னுடைய மைண்ட் செட்டு. ஸோ கருத்து கணிப்பை யாருமே ஒரு கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு உங்களுடைய மைண்ட் செட்டில் என்ன பண்ணாங்க, அடுத்த ஜென்ரேஷனில் நம்ம கண்டிப்பாக என்ன வளர்ச்சியெல்லாம் ந இது பண்ணோம்னு சொல்லிட்டு அப்படி நினச்சி கண்டிப்பாக நீங்கள் ஓட் போடுங்க.
கருத்து கணிப்புன்றது சும்மா அவங்கவுங்க விருப்பப்பட்ட ஓட்டு அவங்கவுங்க அந்தந்த கட்சிக்கு போடுவாங்க. கம்பெனிக்காரன் பெரிய பெரிய கோட்டீஸ்வரனை தான் கருத்து கணிப்புன்றது எடுக்கிறது.
கருத்து கணிப்புலாம் உண்மையாக அது பொய்யான தகவல் தான் கொடுக்குறாங்க. ஒரு சொல்ல போனால் அந்தந்த கட்சி உள்ள ஆட்களை வச்சு அவங்க ஒரு ஒரு நூறு பேரை இரநூறு பேர் வச்சு ஒரு ஐநூறு பேரை வச்சு அதை எடுக்கிறாங்க. எடுத்துட்டு அதில் நானூறு பேர் அவங்க ஆள் நிற்க வச்சுட்டு இந்த கட்சி தான் வரும், இந்த கட்சி தான். மக்களுக்கு பொதுமக்களுக்கு உண்மையாக போய் சேருதே இல்லை. உண்மையாக சொல்லப்போனால் இன் இன் இன்றைக்கி ஆட்சி ஆளக்கூடிய தகுதி யார்கிட்ட இருக்குன்றதும் பொதுமக்களுக்கு தெரியும். அது இந்த எலெக்ஷனில் தெரிய போகுது. அவங்க கருத்து கணிப்பில் உண்மையான கருத்து கணிப்பே இல்லை. ஒரு ப அந்த பார்லமெண்ட் தொகுதியில் பதினோரு லட்சம் வாக்கு இருக்குது. ஒரு ஐநூறு பேரை வச்சு அதை எடுக்கிறதுல என்ன ரிசல்ட் கிடைக்கும்? உண்மையாலுமே அந்த ஐநூறு பேர் வச்சு அந்த ரிசல்ட் கிடைக்காது. அதனால் உண்மையால இந்த கருத்து கணிப்பு மேலே எனக்கு நம்பிக்கையே இல்லை.
இந்த கருத்து கணிப்புன்னு அப்படின்னு மக் எடுக்கிறதே எல்லாம் சும்மாங்க. இது அவங்கவுங்க அவங்கவுங்க கட்சிகளை விளம்பரப்படுத்திக்கிறதுக்காக கருத்து கணிப்பு நடத்துகிறாங்க. பொதுவாக மக்கள்கிட்டேருந்து யாரும் கருத்து கணிப்பு நடத்துறது கிடையாது. அப்படி நடத்தினா உண்மையான தலைவரும் உண்மையான கட்சி எதுன்றது தெரிய வரும். இந்த மாதிரி அவங்கவுங்க அவங்கவுங்க சேனலில் வித்தியாச வித்தியாசமாக போடுறத நாங்கள் ஏற்கலை. பொதுமக்களாக நான் சொல்கிறேன், உண்மையான கருத்து கணிப்பு பார்த்திங்கன்னா நல்ல தலைவர் வருவார்.